வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. வாரம் 2 திருப்புகழ் பாடல் 84 மற்றும் 85. பாடல் 84 மங்கை சிறுவர். மங்கை சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற உடல் தீயின் மண்டி எரிய விண்டு புனலில் வஞ்ச மொழிய விழ ஆவி. மங்கை சிறுவர் தங்கள் கிளைஞர் வந்து கதற உடல் தீயின் மண்டி எரிய விண்டு புனலில் வஞ்ச மொழிய விழ ஆவி. வெங்கண் மரளி தன் கை மருவ வெம்பி இடரு மொரு பாச விஞ்சை விழைவு மன்று நடிமை வென்றி அடிகள் தொழவாராய். வெங்கண் மரளி தன் கை மருவ வெம்பி இடரு மொரு பாச விஞ்சை விழைவு மன்று நடிமை வென்றி அடி தொழவாராய். சிங்க முழுவை தங்கு மடவி சென்று மரமீனுடன் வாழ்வாய். சிந்தை மகிழ அன்பர் புகழும் செந்தில் உறையும் முருகோனே. சிங்க முழுவை தங்கு மடவி சென்று மரமீனுடன் வாழ்வாய். சிந்தை மகிழ அன்பர் புகழும் செந்தில் உறையும் முருகோனே. எங்கும் மிளகு திங்கள் கமழ மென்று புகழோ முகமாதர் இன்பம் விளைய அன்பி நனையும் மென்று மிளைய பெருமாளே. எங்கு மிளகு திங்கள் கமல மென்று புகழோ முகமாதர் இன்பம் விளைய அன்பே நனையும் மென்று மிளைய பெருமாளே. என்றும் மிளைய பெருமாளே பெருமாளே. பாடல் 85 மஞ்சனுங்குழல். மஞ்சனங்குழலும் பிறையம்புருவங்களென் சிலையுங்கனையங்கையல் வண்டு புண்டரிகளையும் பழி சிந்து பார்வை மண்டலஞ் சுழலுஞ் செவியங்குழை தங்க வெண்டரளம்பதியும்பழ மண்டலந்திகழுங்க முகஞ் சிறு கண்ட மாதர் கஞ்சு கங்குரலுங்கழையம்புய கொங்கை செங்கிரியும் பவளம் பொறி கந்த சந்தனமும் பொழியுந்துகில் வஞ்சி சேரும் கஞ்ச மண்டுளி நின்றிர சம்புகு கண்படர்ந்திடரம்பயனொந்தொடை கண்கை அஞ்சரணன் செயல் வஞ்சரை நம்புவோனே. சஞ்ச சஞ்சக நஞ்சக டுண்டுடு டுண்டு டிண்டிமிடண்டரள டமடுண்டுடு தந்த நந்தன திந்திமி சங்குகள் பொங்கு தாரை சம்புவின் குமரன் புலவன் பொறு கந்த நென்றிடு துந்துமியுந்துவ சங்கலங்கோள் ருங்குடையுந்திசை விஞ்சவேகன் டஞ்ச வஞ்ச சுரந்திரளுங்குவ டன்றடங்களும் வெந்து பொரிந்திட அண்ட ரிந்திரனும் சரணம்புகவென்ற வேலே அம்பூயந்தனரம்பை குறிஞ்சியின் மங்கை எங்கூடில் மங்கையுடன்புடன் அண்ட் ருந்தொழு செந்திலனும் புரு தம்பிரானே அண்டருந்தொழு செந்திலினும் புரு தம்பிரானே தம்பிரானே. இந்த பாடலோட இந்த வாரத்திற்கான வாரம்2திருப்புகழ் முடிந்தது. வாரம்2திருப்புகழ் பாடல் 84 மற்றும் 85. மீண்டும் அடுத்த வாரம் வேறு 2 திருப்புகளுடன் பார்க்கலாம். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.